இதில் ரெண்டு மாடல் இருக்குது.
ஓ, 8 ரூபா பீஸில் பாருங்க. 8 ரூபா ஒரு பீஸ், 2 ரூபால அந்த ஜூஸ் போடுறது தானே?
ஜூஸ் போடுறதாமா.
ஓகே ஓகே, 16 ரூபா ஒரு பீஸ் வந்து 16 ரூபா. இது சோப்பு டப்பாங்களா?
சூப்பர் டப்பா. இது வந்து 8 ரூபா வரும் பீஸ்.
பீஸ் 8 ரூபா.
8 ரூபா. இது 1 litre second quality piece 750, 750 piece.
ஓகே, குவாலிட்டி 750, 7,000 ரூபா. ஓகே, 8 ரூபா.
இது 8 ரூபா சிங்கிள்.
ஓ, சிங்கிள் 8 ரூபா.
இதுவும் அது வந்து மாவு ஜல்லடை.
மாவு ஜல்லடை. ஓகே, சின்ன சைஸ் 8 ரூபா.
இது சின்ன சைஸ் 8 ரூபா பீஸ். அரிசி புடைக்கிற மரம்.
அரிசி பிடிக்கிற மரம்.
இது 9 ரூபா பீஸ்.
சின்ன சைஸ் மரம் 9 ரூபா. ஓகே ஓகே ஓகே.
9 ரூபா. குப்பை மரம்.
ஆ, வீடு பெருக்கி போடுறது. ஓகே ஓகே.
இது சின்ன சைஸ்.
இது எவ்வளோ?
இது வந்து 8 ரூபா பீஸ்.
8 ரூபா பீஸ். ஓகே.
அடுத்து வந்து tea filter.
ஆ, tea filter piece 5 ரூபா. டூத் ப்ரஷ் ஹேண்டு.
இதே நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓ, இது எவ்வளோ?
எல்லாமே 8 ரூபா தான். இது எல்லாமே.
8 ரூபா தான்.
இதுவும் 8 ரூபா தான்.
8 ரூபா தான் கொடுக்குறது.
ரிட்டன் Gift.
Return gift. Okay.
இது வந்து 9 ரூபா ஸ்டார்டிங் பீஸ் தான்.
ஓ, 9 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்.
ஃபுல்லாக அதுதான்.
ஓகே, மோர் கிளாஸ் பாருங்கள், 8 ரூபாயிலேருந்து இருக்குது.
ஆகுது.
ஓ, இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து 8 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, இப்போ sowcarpet டையில் இருக்கக்கூடிய metroplastic தான் வந்திருக்கிறோம். உண்மையாகவே இது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய wholesale ஷாப்பு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியாக இது போல் வீடியோக்கள் வரும். நீங்கள் ரீட்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால், பிஸ்னஸ் பண்ண போகிறவங்களா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதான் நம்ம metroplastic அட்ரஸ் சொல்லுங்கள், shop address.
Number 42 Narayanan Street, 1st floor, Sowcarpet.
Okay okay okay. என்னென்ன கலெக்ஷன் இருக்குதுன்னு பார்க்கலாமா?
வாங்க பார்க்கலாம்.
Okay okay.
இது வந்து மணக்கட்டை செகண்ட் குவாலிட்டி 60 ரூபா பீஸ்.
செகண்ட் குவாலிட்டி 60 ரூபா பீஸு.
இதுலேயே ஃபர்ஸ்ட் வரும் 120 ரூபா பீஸ்.
120 ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டி. ஓகே.
இது வர ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஓ, 120 ரூபா.
இது 195.
ஓ, 195. ஓ, ஓகே ஓகே.
பியூர் ஃபர்ஸ்ட் இது வர 75 பீஸ்.
75 மணக்கட்டை தான்.
மணக்கட்டை தான்.
ஓ, 75.
இது பீஸ் 130. இதுவும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான்.
130, 130 ரூபா. ஓகே, அடுத்த கலெக்ஷனு.
அடுத்த மாதிரி ட்ரே பார்க்கலாம்.
ஓகே, 8 ரூபா.
இது வந்து 8 ரூபா பீஸ்.
ஓகே.
இதில் ரெண்டு மாடல் இருக்குது.
ஓ, 8 ரூபா பீஸில்.
இதுக்கு அடுத்தது இது பிக் சைஸ் வரும்.
ஓகே, பிக் சைஸு 16 ரூபா.
இது 16 ரூபா. இது செகண்ட் குவாலிட்டி, இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 20 ரூபா பீஸ். இது second quality 16 ரூபா.
ஓ, 20 ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி 16 ரூபா. ஓகே,
அது பெரிய சைஸ் வரும். இது 20 ரூபா பீஸ்.
பெரிய பீஸ் 20 ரூபா.
20 ரூபா.
ஓகே.
இது வந்து டபுள் கலர் ட்ரே first quality.
ஓ, double colour.
இது 36 ரூபா பீஸ்.
ஆ, ஓகே. 36 ரூபா.
இதில் பிக் சைஸ் 55 ரூபா பீஸ்.
55 ரூபா பெரிய சைஸு. Okay okay.
அப்புறம் இது பிக் சைஸ் ட்ரே.
ஆ, இது எவ்வளோ பிரதர்?
இது 36 ரூபா பீஸ்.
36 ரூபா பீஸு.
இது ஜாலி ஜாலி ட்ரே.
ஆ, இது எவ்வளோ?
இது 13 ரூபா பீஸ்.
13 ரூபா பீஸு. அப்போ 8 ரூபாயிலேருந்தே இருக்குது இல்லை?
8 ரூபா தான் ஸ்டார்டிங் ரேட்.
Okay okay.
இது வந்து குளிக்கிற 4 ரூபா. குளிக்கலாம், சாமான் தேய்க்கலாம்.
குளிக்கிற நேரம் தான். ஆ, ஓ,
8 ரூபா பாக்கெட். நாலு பீஸ் வரும் உள்ள.
4 பீஸ் வரும் பாருங்கள். 8 ரூபா ஒரு பீஸு, 2 ரூபால. சூப்பர் பாருங்கள், 2 ரூபாயிலேருந்தே இருக்குதுல்ல.
ஆமாம்.
Okay okay okay.
அடுத்து வந்து மக் ஜூஸர்.
ஆ, மக் ஜூஸர். ஓகே ஓகே.
இது பீஸ் 16 ரூபா.
16 ரூபா. இந்த ஜூஸ் போடுறது தானே?
ஜூஸ் போடுறதாமா 16.
ஓகே ஓகே. 16 ரூபா ஒரு பீஸ் வந்து 16 ரூபா.
அடுத்து இந்த மாதிரி நலங்கு கொடுக்குற டப்பாலாம் நம்ம கிட்ட நிறையா வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது.
நலுங்குக்கு கொடுக்குறதா? ஆ, வளைகாப்புக்கு என்ன? ஆ, okay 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 okay.
வளகாப்பு, birthday gift, marriage gift, return gift அந்த மாதிரி கொடுக்குறது. இது வந்து இது 25 ரூபா வரும்.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
நம்ம கிட்ட ஸ்டார்டிங் 16 ரூபாலேருந்து இருக்குது.
ஓ, ஒரு ஓ, 16 ரூபாயிலேருந்து இருக்குது.
இதெல்லாம் 16 ரூபா தான்.
பாருங்கள், மக்கு வந்து 16 ரூபா.
டப்பா 16 ரூபா, 18 ரூபா, 20 ரூபா எல்லாம் மூடியோட வரும்.
டப்பா. ஓ, மூடியோட வருங்களா?
வித் ஹேண்டிலோட வரும் இதெல்லாம்.
ஒரு காட்டுங்க, ஓப்பன் பண்ணுங்க பிரதர்.
ஓ பாருங்கள், இது நம்ம ஃபங்க்ஷனுக்கு, இந்த வளகாப்புக்கு, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு, இல்லைன்னா ஏதாச்சும் கிஃப்ட்டு கொடுக்குற ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த மாதிரி டப்பா கொடுக்கலாம். மக்கு 16 ரூபா தான் இல்லை பிரதர்?
16. இது வந்து பெரிய சைஸ் 20 ரூபா வரும் இது பீஸ்.
ஓ, இது பீஸ் 20 ரூபா. ஓகே ஓகே.
சைஸுக்கு ஏற்ற டிஃப்ரெண்ட் வரும் ப்ரைஸ்.
ஓ, ஆனால் 16 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்டிங் 16 ரூபா.
ஓ ஓ பாருங்கள், இதெல்லாம்.
இது ஐட்டம்லாம் 16 ரூபா. இதுலேயும் ஹேண்டில் வரும் மேலே 16 ரூபா.
ஓ, இதுலேயும் ஹேண்டில் வரும். இது 16 ரூபா. Okay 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 brother.
இதுமாரி நம்மகிட்ட நிறையா வெரைட்டி இருக்குது. இது ஃபுல்லாக அது டப்பா தான்,
ஓ பாருங்கள், இது எல்லாமே வந்து டப்பா தான். ஓகே ஓகே ஓகே. எல்லாமே மசாலா பாக்ஸு.
மசாலா டப்பா.
ஓ, இதெல்லாம் எவ்வளோ பிரதர் வரும் பீஸு?
அதெல்லாம் 8 ரூபா, 9 ரூபா, 10 ரூபா அந்த மாதிரி.
8 ரூபா, 9 ரூபா, 10 ரூபாயில் வரும். ஓகே ஓகே.
நம்மகிட்ட சோப் பாக்ஸும் அவைலபிளாக இருக்குது.
ஓ, இது சோப்பு டப்பாங்களா?
சோப்பு டப்பா இது வந்து 8 ரூபா வரும் பீஸ்.
பீஸ் 8 ரூபா. ஓகே ஓகே ஓகே.
8 ரூபா. இது 9 ரூபா வரும் பீஸ்.
ஓ, 9 ரூபா வரும். Okay okay. அடுத்த கலெக்ஷனு
அடுத்து வந்து நம்ம மக்கு குளிக்கிற ஜிக்கு.
குளிக்கிற ஜக்கு 1.5 லிட்டரு.
இது வந்து 1.5 லிட்ரு பீஸ் 8 ரூபா.
இது வந்து பீஸ் 8 ரூபா.
பீஸ் 8 ரூபா, செகண்ட் குவாலிட்டி.
ஓகே. ஓ, செகண்ட் குவாலிட்டி
இது 1 லிட்ரு செகண்ட் குவாலிட்டி பீஸ் 7.50, 7 ரூபா 50 பைசா, 7,000 ரூபா.
7.50, 7,000 ரூபா. Okay okay okay.
இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி 9 ரூபா பீஸ்.
First quality 9 ரூபா பீஸு.
அதுலேயே இந்த சைடு வந்தால் இது 18 ரூபா piece first Quality.
18 ரூபா piece. Okay okay. First quality jug.
இதுலேயே 2-3 வெரைட்டி இருக்குது ஃபஸ்ட் குவாலிட்டியில். இதுவும் 18 ரூபா தான்.
ஓ, இது எவ்வளோ? 18 ரூபா தான். Okay okay.
இதுவும் 18 ரூபா தான். இது மூணுமே ஃபஸ்ட் குவாலிட்டி.
ஓ, 18 ரூபா பீஸ். அதை ஒரு பீஸு ஓப்பன் பண்ணுங்க பிரதர். என்ன ஃபுல்லாக டைட்டாக இருக்குது தட்டுங்க. ஓ, சூப்பராக இருக்குது பிரதர், செம்ம.
லைலான்.
ஓ, லைனில் நைலானா பிரதர்? ஓ பாருங்கள், எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. 18 ரூபா தான்.
அடுத்தது துணி தைக்கிற ப்ரஷ்.
ஆ, துணி தேய்க்கிற ப்ரஷ்ஷு.
இது வந்து டபுள் கலர் பீஸ் 10 ரூபா வரும்.
ஓ, ஒரு பீஸ் 10 ரூபா. Okay okay.
இது 8 ரூபா சிங்கிள்.
8 ரூபா. ஓ, சிங்கிள் 8 ரூபா.
இதுவும் 8 ரூபா.
8 ரூபா.
இது ஹேண்டில், இதுவும் 8 ரூபா.
8 ரூபா.
இதுவும் 8 ரூபா.
8 ரூபா.
இது மேலே இது வரும் 9 ரூபா பீஸ்.
9 ரூபா பீஸு.
அப்புறம் இது வரும் பீஸ் 26 ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டி.
பீஸ் 26 ரூபாங்களா? Okay okay.
First quality.
ஆ,
இது அதிலே சின்ன சைஸ் பீஸ் 16 ரூபா.
பீஸ் 16 ரூபா. ஓகே. இது எல்லாமே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ் தான் பிரதர்.
இது சைஸ் வந்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ்.
பெரிய சைஸு. Okay okay. இது 9 ரூபா தான்.
இது 9 ரூபா.
பாருங்கள் எல்லாம்.
இதுலேயே 5 மாடல் இருக்குது. 9 ரூபா ரேட்டில் 5 மாடல் இருக்குது.
ஓ, 9 ரூபா ரேட்டில் 5 மாடல் இருக்குது பாருங்கள்.
இது அஞ்சுமே 9 ரூபா தான்.
ஓ பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி, அதுக்கப்புறம் குவான்டிட்டி, ரேட்டுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
அஞ்சுமே 9 ரூபா தான்.
8 ரூபாயிலேருந்தே இல்லை starting?
Brush 8 ரூபாலேருந்து starting. 8 ரூபாலேருந்து 26 ரூபா இருக்குது நம்மகிட்ட.
Okay okay brother. Okay okay.
அது வந்து மாவு ஜல்லடை.
மாவு ஜல்லடை. ஓகே.
இது சின்ன சைஸ் 8 ரூபா பீஸ்.
சின்ன சைஸ் 8 ரூபா. ஓகே.
இது மீடியம் சைஸ் 11 ரூபா பீஸ்.
ஓ, 11 ரூபா பீஸு.
இது பிக் சைஸ் 16 ரூபா பீஸ்.
பிக்ஸு 16 ரூபா பீஸு. ஓகே.
இதுலேயே ஃபஸ்ட் குவாலிட்டி வரும் 16 ரூபா.
ஆ, 16 ரூபா பீஸு.
16 ரூபா.
Okay okay. இது என்ன, இது எவ்வளோ பிரதர்?
இது வந்து 3 தட்டு ஜல்லடை
3 தட்டு சல்லடை. ஓகே. ஓ, 36 ரூபா.
பீஸ் 36 ரூபா.
3 சல்லடை வரும். Okay okay.
இது வந்து ஸ்டீல் தட்டு வரும் உள்ள 42 ரூபா பீஸ்.
ஸ்டீல் தட்டு வருங்களா?
இது 3 தட்டு தான் வரும் ஸ்டீலில்.
42 ரூபா பீஸு. 3 தட்டு, 3 தட்டு வரும். அதேமாதிரி வந்து 40.
ஸ்டீலில் தட்டு
ஓப்பன் பண்ணி காட்டுங்க பிரதர். ஓ
உள்ளே வந்து ஸ்டீல் தட்டு.
பாருங்கள், ஸ்டீல்லாம்.
ஓ, 3 தட்டு வரும்.
ம்.
42 ரூபா. ஆ, 45 ரூபா.
45 ரூபா பீஸ்.
அப்புறம் இதுக்கு கீழே ஒன்று இருக்குதுல்ல?
இது கீழே வந்து plastic தட்டு வரும் இது.
ஓ, plastic இல் 36 ரூபா பீஸு.
36 ரூபா பீஸ்.
ஓகே.
அடுத்து வந்து அரிசி புடைக்கிற மரம்.
அரிசி பிடிக்கிற முறம்.
இது வந்து பீஸ் 30 ரூபா, பெரிய சைஸ்.
பீஸ் 30 ரூபா, பெரிய சைஸு. ஓ ஓ, பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதில் சின்ன சைஸ் வரும், 9 ரூபா பீஸ். இது குவாலிட்டி இது.
ஆ, குவாலிட்டியாக இருக்குது. அடுத்தது?
அடுத்து வந்து இதுலேயே சின்ன சைஸ் வரும்.
ஆ,
இது 9 ரூபா பீஸ்.
சின்ன சைஸ் மரம் 9 ரூபா. ஓகே ஓகே ஓகே.
9 ரூபா.
வந்து இந்த கலெக்ஷன் பிரதர்?
இது வந்து குப்பை மரம்.
ஆ, வீடு பெருக்கி போடுறது. ஓகே ஓகே.
இது சின்ன சைஸ்.
எவ்வளோ?
இது வந்து 8 ரூபா பீஸ்.
8 ரூபா பீஸு. ஓகே.
அதுலேயே பிக் சைஸ் 13 ரூபா வரும்.
13 ரூபா அது. ஓகே.
இதுலேயே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வர 22 ரூபா, 16 ரூபா அந்த மாதிரிலாம் இருக்கும் நம்மக்கிட்ட ஸ்டார்டிங்.
ஓ, சூப்பர் சூப்பர். 8 ரூபாயிலேருந்தே ஸ்டார்டிங் ரேட் இருக்குது.
அடுத்து வந்து டீ ஃபில்டர்.
ஆ, tea filter 60 ரூபா பாக்கெட்டு.
இது வந்து 60 ரூபா பாக்கெட். பீஸ் 5 ரூபா.
பீஸு 5 ரூபா. எத்தனை பீஸ் இருக்கும்?
5 ரூபா.
12 பீஸு.
12 பீஸ் வரும் பாக்கெட்டு.
Okay okay.
இது வந்து பிரிண்ட் வரும் இதில் ஹேண்டில்.
ஓ, பிரிண்ட்டோட. ஓகே. ஹேண்டில் 6 ரூபா 50 பைசா.
பீஸ் 6 ரூபா 50 பைசா.
பாருங்கள், 78 ரூபா.
பாக்கெட் 78 ரூபா.
Okay okay.
இதெல்லாம் நம்ம டூத் ப்ரஷ் ஹேண்ட், bathroom brush hand.
ஓ, ஆ, Tooth brush hand.
இதுலேயே நம்ம கிட்ட நிறைய வெரைட்டி இருக்குது.
ஓ, இது எவ்வளோ?
எல்லாமே 8 ரூபா தான் இது எல்லாமே.
8 ரூபா தான். பாருங்கள், டூத் ப்ரஷ் வச்சுக்கிறது 8 ரூபா தான் பீஸு டப்பா. அடுத்தது அடுத்த கலெக்ஷன்.
இது வந்து பீஸ் 8 ரூபா.
பீஸ் 8 ரூபா.
இதில் ரவுண்டு இருக்குது, ஸ்கொயர் ரெண்டு மாடல் இருக்குது.
ஓ, ஆ, ஏன்னா 8 ரூபா தான்.
பெட் ஐட்டம் இது. 8 ரூபா தான். இதுலேயே plastic வரும் இந்த மாதிரி.
ஓகே ஓகே. ஆ,
இதுவும் 8 ரூபா தான்.
8 ரூபா தான்.
இந்த மாடல் இதுவும் 8 ரூபா தான். சூப்பர் ட்ரே.
ஓ, சோப்பு வைக்கிற ட்ரே. ஓகே ஓகே ஓகே. 8 ரூபா தான் பீஸு. உண்மையாகவே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் ரொம்ப 8 ரூபா, 7 ரூபா, 6 ரூபாயிலேருந்தே வந்து நம்ம வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய plastic ஐட்டம்லாம் இருக்குது. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் பிரதர்.
இதுவும் மசாலா டப்பா மாதிரி தான்.
ஓ, மசாலா டப்பா மாதிரி. ஓகே.
பீஸ் 8 ரூபா தான். இதில் இந்த மூணு மாடல் இருக்குது.
பீஸ் 8 ரூபா. ஓகே. ஓ, 3 மாடலு பீஸ் வந்து 8 ரூபா பாருங்கள்.
8 ரூபா தான். இது வந்து ஆயில் can மாதிரி.
ஆயில் கேனுங்களா? ஓகே.
நம்ம வீட்டில் சமையல் ஊற்றுற ஆயில் can மாதிரி.
ஓ ஓ, இது எவ்வளோ பிரதர்?
பீஸ் 9 ரூபா இது.
பீஸ் 9 ரூபா. Okay, oil can.
இது வந்து ஹாஸ்பிட்டலில் கொடுக்குற அந்த டெஸ்டிங் டப்பா.
ஓ, ஹாஸ்பிட்டலில்.
7 ரூபா பீஸ் இது.
ஓகே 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 ஓகே. 7 ரூபா.
Pepper salt 7.50 piece இது.
Pepper salt box 7.50 piece. Okay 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 brother.
இதுலேயே குவாலிட்டி இருக்குது. 16 ரூபாலலாம் வரும்.
அடுத்த கலெக்ஷனு.
வந்து இதுவும் நலங்கு கொடுக்குற டப்பா தான்.
ஓ, நலுங்குக்கு கொடுக்குறது Return gift.
ரிட்டன் கிஃப்ட்.
Okay.
இது வந்து 9 ரூபா ஸ்டார்டிங் பீஸ்லாம்.
ஓ, 9 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு.
இது ஃபுல்லாக அதுதான்.
ஓ, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு தான், ரிட்டன் கிஃப்ட்டு தான்.
6 ரேக்
9 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட்டு பாருங்கள்.
கீழ் ரேக் எல்லாமே இதுதான்.
ஓகே, பாருங்கள் பிரதர், எல்லாமே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஏன்னா metroplastic ஒரு பிக்கஸ்ட் wholesale ஷாப்பு.
இது பூண்டு கூட மாதிரி.
பூண்டு கூட, ஆ, பூண்டு இதெல்லாம் வைக்கிறது, வெங்காயம் இதெல்லாம் வச்சுக்கலாம்.
பூண்டு எல்லாம் போட்டுக்கலாம். இதில் ரெண்டு மாடல் இருக்குது.
Okay okay.
Round square.
ஆ, okay.
Piece 20 ரூபா அது.
பீஸ் 20 ரூபா. ஓகே.
இப்போ இதான் நல்லா போகுது நம்மக்கிட்ட.
ஓ, இது பாக்ஸோட வருதுல்ல?
ஆமாம்.
Okay okay.
இது வந்து அதே மாதிரி தான் இது.
ம்.
மேலே ஹேண்டில் வரும்.
ஓ, ஹேண்டில் வரும்.
இது 22 ரூபா பீஸ்.
22 ரூபா. அதை விட ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் 22 ரூபா தான்.
பெருசு, பெரிய சைஸ்.
Okay okay.
இது வந்து பூஜா பேஸ்கெட் மாதிரி இந்த item.
Pooja basket. Okay okay okay. இதெல்லாம் 40 ரூபா பீஸ், 40 ரூபா.
பீஸ் 40 ரூபா இது. 40 ரூபா.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சம்மருக்கு பார்த்தீங்கன்னா மோர்லாம் போட்டு நம்ம எடுத்துகிட்டு கூட போகலாம், ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இந்த மோர் கிளாஸ் எவ்வளோ பிரதர்?
இதில் வந்து 3 மாடல் இருக்குது.
3 மாடல் இருக்குது.
இது ஃபஸ்ட் குவாலிட்டி, இது ரெண்டுமே.
ஓகே.
இது பீஸ் 20 ரூபா வரும், பெரிய சைஸ்.
இது பெரிய சைஸ் வந்து 20 ரூபா.
இது சின்ன சைஸ் பீஸ் 16 ரூபா.
சின்ன சைஸு 16 ரூபா. ஓகே.
இது கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக வரும், 8 ரூபா பீஸ்.
8 ரூபா பீஸு. ஓகே. மோர் கிளாஸ் பாருங்கள், 8 ரூபாயிலேருந்து இருக்குது. இதெல்லாம் கடை வச்சிருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல.
ம், இதுதான் ஃபுல்லாக.
ஓகே பிரதர், இதெல்லாம் பிரதர் ரிட்டன் கிஃப்ட் தான். Okay okay.
இது 8 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
ஓ, இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து 8 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எல்லாமே ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கொடுக்குற ஐட்டம் தான். இதெல்லாம் பிரதர்?
இது பக்கெட் மாதிரி ஹேண்டில் வரும். பீஸ் 45 ரூபா.
ஓ, பீஸ் 45 ரூபா.
இது
Okay okay okay. இதெல்லாம்?
இதான் ரிட்டன் கிஃப்ட் தான்.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர் பீஸு?
இது 18 ரூபா வரும் பீஸ்.
18 ரூபா பீஸு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காயெல்லாம் வச்சுக்கலாம், தக்காளி இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கலாம்.
ம், தக்காளி வெங்காயம் போட்டு வரலாம்.
Okay okay okay. பாருங்கள், இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ?
ஸ்டார்டிங் 8 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
8 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள் மக்களே.
Water filter, டேப்பில் போகிற ஃபில்டர் இதெல்லாம்.
Water filter. Okay. டேப்பில். ஆமாம்.
ம், இது வந்து ஷவர், அதுலேயே ஃப்ளவர் மாதிரி தண்ணி வரும் இது போட்டால்.
ஓ ஓ, இது போட்டால் ஃப்ளவர் மாதிரி வரும்.
ம், தண்ணி.
இது எவ்வளோ?
இது வந்து பேக்கெட் 66 ரூபா.
ஓ, பேக்கெட் 66 ரூபா.
5 ரூபா 50 பைசா பீஸ்.
5 ரூபா 50 பைசா தாங்க பீஸு. ஷவர் இது.
இது வந்து 7 ரூபா 50 பைசா பீஸ், 90 ரூபா packet.
இது 7 ரூபா 50 பைசா. Okay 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 return gift.
Return gift மூடி போட்டு ஃபஸ்ட் குவாலிட்டி இது.
Okay.
பீஸ் 13 ரூபா வரும்.
13 ரூபா. Okay okay.
Pepper வேறு மூடி இது.
பாருங்கள், இதெல்லாம் எதுனா ஃபங்க்ஷனுக்கு நம்ம கல்கண்டு இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு இதெல்லாம் கொடுக்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல.
ம், யூஸ் ஆகும்.
ஓகே ஓகே. 13 ரூபா தான்.
ம், இது 20 ரூபா பீஸ்.
ஓகே.
இதுவும் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலாம்.
ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கலாம். 20 ரூபா piece.
20 ரூபா Piece.
Okay okay okay. சூப்பராக இருக்குது இல்லை? இது கத்திலாம் இருக்குதுங்களா பிரதர்?
ம், கத்தி தான் இருக்குது. 8 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓ, 8 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
எல்லாமே பாக்ஸ் ஐட்டம் தான்.
பாக்ஸில் ஒரு பாக்ஸில் எத்தனை பீஸ் வரும்?
ஒரு பாக்ஸில் 12 பீஸ் வரும்.
ஓ, கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்கள்.
இது 8 ரூபா பீஸ்.
ஓ, 8 ரூபா பீஸு.
இந்த பிளாக் கலர் ரெண்டு இருக்குது.
ஓகே ஓகே. பாருங்கள், 8 ரூபா தான் பீஸு.
இது வரும் 9 ரூபா.
9 ரூபா. ஓ, பெரிய சைஸு.
பெரிய சைஸ்.
ஓ, இதேமாதிரி எத்தனை வெரைட்டி இருக்குது பிரதர்?
நம்மகிட்ட 8 ரூபால இது ரேக் ஃபுல்லாக கத்தி தான்.
ஓ, பாருங்கள், இந்த ரேக்கு ஃபுல்லாக கத்தி தான்.
ஃபுல்லாக கத்தி தான்.
எத்தனை சைஸு வருது?
அதான் 8 ரூபாலேருந்து லாஸ்ட் சைஸ் 26 ரூபா வரைக்கும் லாஸ்ட்டு.
ஓ, 26 ரூபா வரைக்கும் வரும். Okay okay brother.
அப்படியே இந்த சைடு வந்தோன்னா ஃபுல்லாக சிசர், ஃபுல்லாக கத்திரிக்கோள்.
ஓ, கத்திரிக்கோலை. இதெல்லாம் எவ்வளோ பிரதர் ஸ்டார்டிங்கு?
ஸ்டார்டிங் 13 ரூபாலேருந்து கத்திரிக்கோள்
ஓ, 13 ரூபாயிலேருந்து இருக்குதுங்க கத்திரிக்கோல்.
55 ரூபா வரைக்கும்.
Okay okay. 13 ரூபாயிலேருந்து 55 ரூபாய் வரைக்கும் இருக்கும்.
55 ரூபா வரைக்கும்.
இந்த கலெக்ஷன் பிரதர்?
இது காலில் வெடிப்பு வந்தால் யூஸ் பண்ணுறதுக்கு 4 in 1 combo.
ஓ, Okay. இது எவ்வளோ?
இது 22 ரூபா பீஸ். இது
22 ரூபா. Okay okay.
இது அதுலேயே சிங்கிள் வரும். இது 20 ரூபா பீஸ். இது வெடிப்பு வந்தால் தேய்க்கிறது
சிங்கிள் வரும். இந்த கால் இந்த வெடிப்பு வந்து அதை தேய்ச்சி கழுவுறதுக்கு. ஓகே. இது எவ்வளோ?
20 ரூபா பீஸ் சிங்கிள்.
இது 20 ரூபா. Okay okay okay. இந்த கலெக்ஷனு
அடுத்து வந்து இது வந்து தோசை கட்டை, தவால எண்ணெய் தேய்ச்சி தடவுறதுக்கு துணி.
தோசை கட்டை. Okay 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 okay. இது எவ்வளோ பீஸ்?
8 ரூபா பீஸ் இது.
பீஸ் 8 ரூபா. Okay okay.
அப்புறம் இதுவும் காலில் வெடிப்பு வந்தால் தேய்க்கிறது.
காலில் வெடிப்பு வந்து தேய்க்கிறது. இது எவ்வளோ?
இது 18 ரூபா பீஸ். இதில் ஹார்ட் மாடல் இருக்குது, இது பெல் மாடல் இருக்குது, 3-4 model இருக்குது இதுலேயே.
18 ரூபாய் ஒரு பீஸு. ஓ, பாருங்கள், இதில் 2 மாடல் இருக்குது. Okay okay. இதிலே அடுத்தது wiper.
அடுத்து வந்து wiper, Kitchen wiper.
Okay. Kitchen வைப்பரா?
இது வந்து 20 ரூபா பீஸ்.
20 ரூபா பீஸு. கிச்சனை சுத்தம் பண்ணுற வைப்பரு.
ம், இது வந்து சிங்க் ப்ரஷ், சிங்க்கெல்லாம் க்ளீன் பண்ணுற ப்ரஷ்.
சிங்க் ப்ரஷ்ஷு. ஓ, சிங்கு சுத்தம் பண்ணுறது. ஓகே ஓகே.
இது வந்து 18 ரூபா பீஸ்.
18 ரூபா பீஸு.
இது வந்து எக் பீட்டர், எக் பீட் பண்ணுறது.
எக் பீட்டரா?
பீஸ் 16 ரூபா.
பீஸ் 16 ரூபா. இதில் என்ன பண்ணுவாங்க?
இதுலேயே வேறு மாடல் இருக்கும்.
எக்கு.
அதான் முட்டை கலக்கலாம்.
ஓ, முட்டை கலக்கிறது. ஓகே ஓகே.
முட்டை கலக்கு. இது ரெண்டு மாடல் இருக்குது.
ஓ, 16 ரூபா பீஸு.
ரெண்டுமே 16 ரூபா பீஸ்.
ஓகே. எக் பீட்டரு. அடுத்தது
கிச்சனில் க்ளீன் பண்ணுற ஸ்பாஞ்ச்.
ஸ்பாஞ்சு.
அந்த ஆயில் தண்ணி அதெல்லாம் போட்டால் இது அப்படியே உறிஞ்சிரும்.
ஓகே.
இதில் ரிலீஸ் ஆகாது.
ஓ, இதை. ஓ, ரைட் ரைட். இதை.
தண்ணி உள்ளே போய் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கோ.
ஓகே.
ரிலீஸ் 45 ரூபா பீஸ்.
இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
இதில் 4 கலர் இருக்குது நம்மக்கிட்ட.
45 ரூபா பீஸு. ஓகே ஓகே ஓகே. பாருங்கள், கிச்சன் வந்து அந்த வாட்டரெல்லாம் அப்சர்வ் பண்ணுறது. அடுத்தது பிரதர்?
இது வந்து லெமன் பொடி.
லெமன் புளியறது. ஓகே.
இது வந்து 7 ரூபா 50 பைசா.
7 ரூபா 50 பைசா தான் பீஸு. Okay okay.
இது வந்து food clip.
Wood clip.
Piece 16 ரூபா இது.
துணி காய வைக்கிறது. பீஸு 16 ரூபா.
16 ரூபா.
எத்தனை பீஸ் இருக்கும்?
பாக்கெட்டுக்கு 20 பீஸ் வரும். அது
பாருங்கள், 20 பீஸு. பீஸு 16 ரூபா.
16 ரூபா.
பாருங்கள், அப்போ எவ்வளோ பிரதர் இருக்கும் ஒரு பீஸு கணக்குக்கு?
அது தெரியல.
இல்லை, ஏன்னா 16 ரூபான்னா ஒரு 75 பைசா இப்படி தான் இருக்கும்.
பைசா கணக்கில் தான் வரும்.
பாருங்கள், 75 பைசா தான்.
Paint brush 8 ரூபா பீஸ் இது.
Paint brush. Okay. 8 ரூபா. Okay okay.
Masala spoon இது வந்து பீஸ் 8 ரூபா.
Masala spoon. ஓ, பீஸு 8 ரூபா. ஒரு பீஸ்.
இதில் ரெண்டு சைஸ் இருக்குது. இது சின்ன சைஸ் 8 ரூபா.
ஓ, பீஸ் 8 ரூபானா ஒரு ஸ்பூனுங்களா?
இந்த ஒரு பாக்கெட்
ஓ, இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூனு 8 ரூபா இல்லை, ஒரு இந்த 12 பீஸு 8 ரூபா.
12 பீஸ் பாக்கெட் 96 ரூபா.
இதில் பாக்கெட் 96 ரூபா. ஓ, செம்ம சூப்பருங்க. அடுத்த கலெக்ஷன் பிரதர்.
அடுத்து வந்து சின்ன பசங்களுக்கோசம் கிளே.
ஓ, கிளே. ஓகே, விளாட்றது. ஓகே, 36 ரூபா பாக்கெட்டு.
இது வந்து 36 ரூபா பாக்கெட்.
ஓகே ஓகே.
பீஸ் 3 ரூபா வரும். ஐயோ பேர் வந்துச்சா?
சர்வ் பண்ணுறது ரேசர்.
ஷேவ் பண்ணுற ரேசர் இது.
ஓகே.
இது வந்து பாக்ஸ் 80 ரூபா.
பாக்ஸ் 80 ரூபா.
இதில் 20 பீஸ் வரும்.
20 பீஸ் வரும். ஓகே, அதிலே பிளேடு எல்லாமே இருக்குது.
பிளேடு வராது, வெறும் எம்டி மட்டும் தான்.
ஓகே ஓகே. எம்டி நம்ம போட்டுக்கலாம். ஓகே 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 ஓகே.
நம்ம வாங்கி போட்டுக்கலாம். அது இது வந்து சேஃப்டி பின் பாக்ஸ் ஹூக்.
அடுத்தது பிரதர்? ஓ, ஊக்கு.
இது பாக்ஸ் வந்து 180 ரூபா.
பாக்ஸு 180 ரூபா. Okay okay okay.
1000 piece 1000 பின் வரும் உள்ள.
1000 பின்னு வரும், 180 ரூபா தான்.
180 ரூபா.
பாருங்கள், 1000 பின்னு 180 ரூபாய்க்கு தாங்க வரும். சூப்பருங்க. அடுத்த கலெக்ஷனு
இது வந்து டூத் பிக்கு.
டூத் பிக்கு. Okay okay.
இது வந்து 16 ரூபா.
ஓ, ஒரு பாக்ஸ் வந்து 16 ரூபா.
பாக்ஸ் 16 ரூபா. பாக்கெட் 192 ரூபா.
பல்லு குத்துற குச்சி இல்லை?
பல்லு குத்துற குச்சி.
Okay okay okay.
இது அதிலே சின்ன சைஸ் 7 ரூபா 7 ரூபா 50 பைசா.
ஆ. ஓ, 7 ரூபா 50 பைசா.
பாக்கெட் 90 ரூபா.
Okay okay okay.
இது வந்து கிச்சன் க்ளீன். இது கிச்சன் க்ளீன் பண்ணலாம், பூஜை ரூம் க்ளீன் பண்ணலாம், கம்ப்யூட்டர் லேப்டாப் அந்த மாதிரி மரம்.
கிச்சன் க்ளீன் பண்ணுறது. ஓகே. ஓ ஓ, இதெல்லாம் எவ்வளோ பிரதர்?
உள்ள ப்ரெஷ் வந்துடும். இது வந்து 16 ரூபா சின்ன சைஸ்.
16 ரூபா தான் பாருங்கள். முறம், அதுக்கப்புறம் ப்ரஷ் எல்லாம் சேர்த்து 16 ரூபா தான்.
இது வந்து 42 ரூபா. அதில் பிக் சைஸ்.
இதில் பெரிய சைஸ் பாருங்கள், 42 ரூபா. ஓகே. அடுத்து ஓ ஓ, கீ மாதிரி.
இது வந்து key stand, key holder.
ஆனால் அதிலே வந்து எல்லாமே மாட்டிக்கலாம், கீ செயின் எல்லாமே.
Key chain 6 பீஸ் வரும்.
இங்கே பாருங்கள், மொத்தம் ஒரு 5 இது இருக்குது. 6 பீஸு. எவ்வளோ?
பீஸ் வந்து 7 ரூபா 50 பைசா.
பீஸு வந்து 7 ரூபா 50 பைசா. பாருங்கள், சூப்பராக இருக்குது. அடுத்த கலெக்ஷன் பிரதர்.
இது சீப்பு செட்டு.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு சீப்பு உள்ள கண்ணாடி வந்துடும். இதில் மொத்தம் 3 சைஸ் இருக்குது.
3 size. Okay okay ஓகே.
இது ஸ்மால் சைஸ் 8 ரூபா பீஸ். அதுலேயே மீடியம் சைஸ் 16 ரூபா.
16 ரூபா.
இதுக்கு அதுக்கு பெரிய சைஸ் 26 ரூபா பீஸ்.
26 ரூபா பீஸு. Okay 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 okay.
எல்லாமே ஒரு சீப்பு ஒரு கண்ணாடி ஒன்று வந்துடும்.
Normal இந்த மாதிரி சீப்பெல்லாம் பிரதர்?
இது வந்து செட்டு சீப் 8 ரூபா பீஸ்.
ஒரு பீஸ் 8 ரூபாய். எவ்வளோ இருக்கும் பாக்ஸில்?
ஆமாம், உள்ளே வந்து ஒரு சின்ன பேக்கெட் வரும், அதில் 3 பீஸ் வரும்.
ஓகே ஓகே ஓகே.
3 சைஸ் சீப் வரும் உள்ள.
ஒரு பீஸ் 8 ரூபா.
8 ரூபா பேக்கெட்.
ஓகே.
இது வந்து ஸ்ப்ரே பாட்டில்.
அடுத்த கலெக்ஷன் ஸ்ப்ரே பாட்டிலுக்கு. ஓ, இது
நம்ம வந்து வாட்டர் பாட்டிலில் இது பண்ணி நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இது பீஸ் 13 ரூபா.
ஓ இது பீஸ் 13 ரூபா.
இது இது வந்து மோர் மத்து பீஸு
ஓகே பிரதர். மோர் கடையிற மத்து, மோர் அதுக்கப்புறம் கீரை எதுனாலும் கடையலாம்.
கடைஞ்சிக்கலாம்.
Okay okay.
இது வந்து பீஸ் 7 ரூபா 50 பைசா.
பாருங்கள், பீஸு 7 ரூபா 50 பைசா தான். ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸுங்க. ஓகே. இது China spoon.
China spoon.
Okay.
இது வந்து 3 பீஸ் கொண்ட ஸ்பூன்.
3 பீஸு.
8 ரூபா பேக்கெட்டு.
ஓ, 3 பீஸ் உள்ளது 8 ரூபா பாக்கெட்டு.
சின்ன சைஸ் இது.
ஓகே.
அதிலே பெரிய சைஸ் 2 ஸ்பூன் வரும்.
2 ஸ்பூன் வரும்.
இதுவும் 8 ரூபா பேக்கெட்.
இதுவும் 8 ரூபா தான். Okay okay okay.
8 ரூபா தான்.